கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் நாம தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை சத்தமாக வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே,
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே,
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே,
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும்
கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய
இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
உன் மீட்பர் உரைக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளில் நம்ம தியானிக்கிற ஒரு தலைப்பு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Fear not, I will help you. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கர்த்தர் இந்த வருஷ துவக்கத்தில் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். இந்த ரெண்டு வசனங்களிலேயும் திரும்ப திரும்ப வருகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பதினாலாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொல்கிறார்.
துணை
அருமையானவர்களே, ஸ்தோத்திரம். அப்படியானால் இது இது எதை குறிக்கிறது? ரெண்டு முறை ஆண்டவர் அடுத்தடுத்து சொல்லுகிறார் அப்படின்னா, இது வந்து தேவன் இதை நிச்சயமாய் செய்வார் என்பதை குறிக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, ரெண்டு முறை அடுத்தடுத்து வருகிற பொழுது அது தேவன் செய்கிற ஒரு நிச்சயத்தை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவன் இதை சீக்கிரமாய் செய்வார். அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார், நமக்கு துணை செய்வார், அவர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம்? ஒரு பிரச்சனைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோமா? எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து, ஒருவேளை உன் சத்துருக்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டு சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆமென். இம்மட்டும் உதவி செய்தவர் இனியும் சொல்ல, நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு துணை இருக்கிறேன். I will help you. இக்கட்டிலே மனித உதவி அற்று போனாலும் கர்த்தருடைய உதவி ஒருபோதும் அற்று போவதில்லை. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. இக்கட்டில் மனிதனுடைய உதவி ஒருவேளை விருதமாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் அவர் நம்மை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பாருங்கள், ஒருவேளை ஒரு உங்கள் சத்துருக்கள் ஒருவேளை உங்களை ஒரு பூச்சியை நசுக்கி போடுகிறதை போல அழித்து விட நினைக்கலாம். இந்த இடத்துல வாசித்தோம், ஸ்தோத்திரம். யாக்கோபு என்னும் பூச்சி.
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதேன்னு சொல்கிறார்.
சிறு கூட்டம்.
பாருங்கள், சவுல் ராஜா தாவீத ஒரு கௌதாரியை வேட்டையாடுகிறது போல ஒரு அருமையானவர்களே தெள்ளுப்பூச்சியை தேடி தெள்ளுப்பூச்சி ஆகிய இந்த தாவீதை தேடி வந்தார் ஆண்டவர். ஆனால் ஒருபோதும் தாவீதை சவுல் கையில் என்ன செய்யல, விடவே இல்லை. அல்லேலூயா. ஆம். ஒருவேளை அவன் பார்வைக்கு ஒரு பூச்சி போல இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை நம்ம சத்துருக்கள் பார்வைக்கு ஒருவேளை நம்ம பூச்சியை போல இருக்கலாம். ஆனா பயப்படாதுங்க, ஆண்டவர் ஒருபோதும் சத்துருக்கள் கையிலே விடவே மாட்டார். ஆமென், அல்லேலூயா. நீதிமானை துன்மார்க்கன் கையில என்ன செய்வதில்லை, விடுவதே இல்லை, விடுவதே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த கண்பானவர்களே, ஒருவேளை உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல ஒரு சிறு கூட்டமாக இருக்கலாம். நான் ஒரு சின்ன கூட்டமா இருக்கிறேன், ஆண்டவர் அறியாதவங்க பெருங்கூட்டமா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அறிந்த நாங்கள் ஒருவேளை சிறு கூட்டமாக தான் இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் சொல்கிறார், சிறு இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ என்ன செய்யாத, பயப்படாத, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
பயப்படாத.
அப்ப கர்த்தர் துணை செய்யும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் எப்படி நமக்கு துணை இருக்க இருக்கிறார் என்பதை குறித்து தான் இந்த ஒரு மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். எவ்வாறெல்லாம் ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்க போகிறார். முதலாவது ஆண்டு சொல்கிறார், சோத்திரம். அதுக்கு கீழே உள்ள வசனத்தை வாசிங்க, பதினைந்தாவது வசனம்.
இதோ போர் போர் அடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன்.
உம் போர் அடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான உம் எந்திரமாக்குகிறேன்.
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி
குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவார். ஆண்டவர் எவ்வளவு எவ்வாறு துணை செய்கிறார் என்று சொன்னால், அருமையானவர்களே, நான் உன்னை எந்திரமாக்குகிறேன். அல்லேலூயா. நான் உன்னை எந்திரமாக்குகிறேன். மலைகளை மிதித்து நொறுக்கிற, அது மாத்திரமல்ல, புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள ஒரு எந்திரமாக நான் மாற்றுகிறேன். பிரச்சனையாகிய மலைகளை நீ என்ன செய்வாய்? மிதித்து நொறுக்கி போடுவாய். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. மிதித்து நொறுக்கி போடுவார், குன்றுகளை பதற்கொப்பாக்கி விடுவார். ஏனென்று சொன்னால் நான் உன்னை எந்திரமாக்குகிறேன். ஆமென்.
ஆமென்.
அது எந்திரம், அது எப்படிப்பட்ட எந்திரம்? புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரம், பற்கள் உள்ள எந்திரம்.
பற்கள்
ஆகவே நீங்கள் பயப்படாதீங்க. நீங்க மிதித்தே என்ன செய்து விடுவீங்க? எல்லா பிரச்சனைகளையும், மலை போன்ற பிரச்சனைகளையும், குன்று போன்ற பிரச்சனைகளையும் மிதித்தே நொறுக்கி போடுவீர்கள், பதருக்கு ஒப்பாக்கி விடுவீர்கள்.
அது மாத்திரமல்ல, சிங்கத்தின் மேலே நீ நடப்பாய். அல்லேலூயா. விரியன் பாம்பின் மேலே நீ நடப்பாய். பொதுவா சிங்கத்தின் பக்கத்திலேயே போக பயமா இருக்கும். நான் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சிங்கத்தின் மேலே நீ நடந்து விரியன் பாம்பின் மேலே நீ நடந்து அவைகளை நீ என்ன செய்வாய்? மிதித்து போடுவாய். சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்திலே விதமாய் வாசிக்கிறோம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் எப்படி போடுவாய்?
வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவார்.
இதெல்லாம் புத்தி கெட்டாத ஒரு காரியமாக இருக்கு. நீங்க ஒரு நாயை கண்டாலே சிலருக்கு என்னது பயந்து ஓடுவாங்க. ஆனா நீ சிங்கத்தை என்ன செய்வாய்? மிதித்து போடுவாய். அது மாத்திரமல்ல, எதை மிதித்து போடுவாய்? வலு சர்ப்பத்தையும் என்ன செய்து விடுவாய்?
சர்ப்பத்தை மிதித்து போடுவார்.
மிதித்து போடுவாய். அப்படிப்பட்ட ஆண்டவர் உன்னை எந்திரமாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. பாருங்க, இங்க ரோட்ல போய் கொண்டிருக்கும் பொழுது பக்கத்துல ஒரு ஜேசிபி போகுதுன்னு வைங்க, ஒரு புல்டோசர் கிட்ட போறதுக்கே கொஞ்சம் என்ன ஆகும், கொஞ்சம் நம்ம பயந்து கொஞ்சம் தள்ளி தான் போவோம். ஏன்னா லேசா அப்படி பட்டால் என்ன ஆயிரும், ஆஹ் சேதம் உண்டாக்கி விடும். இப்ப பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு எந்திரமாய் நம்மை ஆண்டவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆமா, நம்மை ஒரு எந்திரமாய் மாற்றுகிறார். பால சிங்கத்தை வலு சர்ப்பத்தை மிதித்து போட்டு விடுவார். சோதரம் எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க, சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள தேவன் என்ன கொடுத்திருக்கிறார்? அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
அதிகாரம்.
ஏ, சத்துருவை பார்த்து பயப்படக்கூடாது. ஆமென். சர்ப்பங்களை பார்த்து பயப்படக்கூடாது, அவைகளை மிதித்து போடுவாய். நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம பயப்படுகிறவர் அல்ல. அருமையானவர்களே, நாம் பயப்படுகிற ஒரு கூட்டம் அல்ல. ஸ்தோத்திரம். நம்மெல்லாம் பாருங்க, யூதா கோத்திர சிங்கங்களாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த பூமியிலே சுற்றி திரிகிற கர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் சுற்றி திரிகிறான். அவன் அவன் சிங்கம் கிடையாது, கர்ச்சிக்கிற சிங்கம் போல என்ன செய்கிறான்? எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் நீ அவைகளை நீ என்ன செய்ய, மிதித்து போட்டு விடுவாய், மிதித்து போட்டு விடுவாய். ஆண்டவர் விதமாக நமக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். ஒரு எந்திரமா நம்ம பார்த்து விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். நீங்க நம்ம யாரு? ஒரு எந்திரம் சொல்லுங்க, நான் ஒரு எந்திரம். ஆமென். புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரம். எல்லாம் எதிர்த்து பாருங்க, பிரச்சனையா வராதுன்னு சொல்லல, ஒருவேளை வரலாம். வந்தாலும் நான் என்ன செய்து விடுவேன்? அதை மிதித்து போட்டு விடுவேன். அல்லேலூயா. மிதித்து போட்டு விடுவேன். ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, அடுத்து இரண்டாவது அவர் எப்போது எப்படி துணை செய்ய போகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்கிறார். அதுக்கு அடுத்த வசனம் பதினேழாவது வசனம் நாற்பத்தி ஒண்ணு பதினேழுல, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் உம்
தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து ம் கைவிடாதிருப்பேன். இரண்டாவது, எவ்வாறு நமக்கு துணை செய்ய போகிறார் என்று சொன்னால், நான் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை கைவிடாதிருப்பேன். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு என்ன செய்வேன்னா செவி கொடுப்பேன், உங்களை நான் என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று சொல்கிறார்.
செவி கொடுப்பேன். கைவிட.
ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக மாற்றுவாராம். அவர் உங்களுக்கு முன்பாக கோணலை செவ்வையுமாக மாற்றி உங்களை கைவிடாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாற்பத்தி ரெண்டு பதினாறுல ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறுல சொல்கிறார். எவ்விதமாய் அவர் நம்மை கைவிட மாட்டாராம்? சோத்திரம். குருடரை உம் அவர்களை அறியாத வழியில நடத்தி
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி, அவர்களுக்கு தெரியாத பாதைகளில்
அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும்
அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன்.
கோணலை செவ்வையுமாக்குவேன்.
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து
அவர்களை கைவிடாதிருப்பேன்.
ஆமே அவர்களை கைவிடாதிருப்பேன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எங்க இருளா இருக்கிறதே, பயப்படாதீங்க. ஆண்டவர் நமக்கு முன்னால போய் இருளெல்லாம் என்ன மாற்றிடுவாரு, வெளிச்சமாய் மாற்றி விடுவார்.
வெளிச்சமும்
ஒருவேளை பாதை கோணலா இருக்குது, பயப்படாதீங்க. ஆண்டவர் முன்னே சென்று கோணலை எல்லாம் என்ன பண்ணி விடுவார், செவையான பாதையாய் மாற்றி விடுவார்.
செவ்வையாக்குவார்.
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்கிறார். இந்த காரியங்களை நமக்கு செய்வாரா? விசுவாசிங்க. ஆமே.
ஆமென்.
ஆமா, நீங்க இருளுக்குள் நடப்பதில்லை, இருள் எல்லாம் வெளிச்சமா மாறிடும். ஆமே.
ஆமென்.
கோணலான பாதையெல்லாம் அவரே செம்மையாக்கி விடுவார். இந்த காரியங்களை செய்து நம்மை அவர் கைவிட மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில தேவன் நமக்கு சொல்லுகிறார் வார்த்தை இதுதான், பயப்படாதே, நான் உனக்கு உதவி செய்கிறேன். நான் உதவி செய்ய உனக்கு நான் இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்படுகிறாய், நீ ஏன் பயப்படுகிறாய், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் ஆறு பதிமூணுல வாசிக்கிறோம். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் சிறுமையும் எளிமையும் ஆனவருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார். நீங்க சொல்லலாம், நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், சிறுமையும் எளிமையுமானவனாகிய உன்னை உன் விண்ணப்பத்தை நான் கேட்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிற வேளையிலே,
கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார்.
ஆமென். எளியவர்களின் விண்ணப்பத்தை என்ன செய்கிறார்?
கேட்கிறார்.
கேட்கிறார். உங்கள் ஜெபமெல்லாம் கேட்கப்படும். எளியவர்களை அவர் அவர் ஒருபோதும் அவர் அசட்டை பண்ண மாட்டார். மனிதர்கள் அசட்டை பண்ணுவார்கள், ஆனால் எளியவர்களுடைய விண்ணப்பத்தை அவர் என்ன செய்கிறார்? கேட்டு தம்முடையவர்களை அவர் என்ன செய்யாராம்? புறக்கணியார், புறக்கணிக்க மாட்டார்.
புறக்கணியார்.
புறக்கணி இந்த உலகம் இன்றைக்கு புறக்கணிக்கும், ஆனால் எளியவர்களை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார். இந்த கண்பானவர்களே, அது மாத்திரமல்ல, சிறுமையும் எளிமையுமான உன்னை கர்த்தருக்குள் மிகவும் களிகூர பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிறுமையும் எளிமையுமான உன்னை கர்த்தர் மிகவும் களிகூர பண்ணுவார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்தொன்பதுல வாசிக்கும் பொழுது நான் வாசிக்கிறேன். சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களிகூறுவார்கள். ஐயோ, நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று நீங்கள் ஒருவேளை தவித்துக் கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தருக்குள் உங்களை மகிழ பண்ணுவார். அது மாத்திரமல்ல, சோத்திரம், நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக்குவார், மகிழ்ச்சியாக்குவார். வேதம் சொல்லுகிறது, சிறுமையும் எளிமையுமான உங்கள் மேல் கர்த்தரோ எப்படி இருக்கிறாரா? நினைவாகவே இருக்கிறார். ஆமென். உங்களை அவர் ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனிதர்கள் மறந்து போய் விடலாம், மனிதர்கள் மறந்து விடுவார்கள். நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றவங்களா மறந்துடுவாங்க. சிறுமையும் எளிமையுமான உங்களை கர்த்தர் நினைத்துக் கொண்டே இருக்கிறார், நினைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் உங்களை விடுவிப்பார். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் பதினேழாவது வசனம் விதமாய் சொல்லுகிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் எப்படி இருக்கிறார்?
நினைவாய்
நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணை, என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதே.
என்னை
எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரோ நினைவாகவே இருக்கிறார். எதற்காக? உங்களை விடுவிக்க, உங்களை ஆசீர்வதிக்க உங்களை நினைத்துக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, கர்த்தர் நினைத்துக் கொண்டே இருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ என்று ஒருவேளை நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நன்றாய் சிந்தித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டார். ஆமென்.
ஆமென்.
அவர் உங்களை நினைத்துக் கொண்டே இருக்கிறார். ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. சங்கீதம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வாக்கியம் சொல்கிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. எளியவன் என்ன செய்வதில்லை?
என்றைக்கும்
என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
சிறுமையும் எளிமையுமானவர்களை கர்த்தர் மறக்க மாட்டார். அவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது என் அன்பானவர்களே. ஆகவே பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார். ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, யாக்கோபே இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் என்ன செய்வதில்லை, மறக்கப்படுவதில்லை.
உருவாக்கினேன். மறக்கப்படுவது
இந்த இருதயத்தை ஆழத்தை பதித்துக் கொள்ளுங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? மறக்க மாட்டார்.
மறக்க
மனிதர்கள் மறந்து போய்விடலாம், மனிதர்கள் மறந்து போய்விடலாம். கர்த்தர் சொல்லு, நான் உன்னை மறப்பதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். மறவாமல் நினைக்கிறார். அவர் நம்மை மறவாமல் அவர் நினைத்துக் கொண்டே இருக்கிறவர். வீரமாய் ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்க போறோம். அவர் என்ன செய்கிறாராம்? உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் நான் ஊற்றுவேன் என்று அவர்கள் வளருவார்கள் என்று சொல்கிறார். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள்.
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே யெஷூரனே, பயப்படாதே.
உம் யெசூரனே பயப்படாதே. அல்லேலூயா. ஆஹ் மூணாவது வசனம் வாசிங்க. தாகம் உள்ளவன்
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
உம் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல்
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
ஆசீர்வாதம்
அதனால் அவர்கள் என்ன செய்வார்களாம்? புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலறு செடிகளைப் போல என்ன செய்வார்கள்?
வளருவார்கள்.
வளருவார்கள். நீங்க சொல்லுங்க, நான் வளருவேன். சொல்லுங்க, நான் வளருவேன். ஆம். புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலறு செடியைப் போல நான் வளருவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் எவ்விதமாய் துணை செய்கிறாரா? ஆண்டவர் சொல்கிறார், யெசூரனே அப்படின்னா இஸ்ரவேலை செல்லமாக அழைக்கக்கூடிய ஒரு பெயர். யெசூரனே, இஸ்ரவேலை அப்படி செல்லமா கூப்பிடுறாங்க என்று. எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்லுகிறார், துணை செய்கிறவராய் கர்த்தர் சொல்லுகிறார், தாகம் உள்ளவர்கள் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன். ஆமென்.
ஆமென்.
ஆம், ஆண்டவர் ஆறுகளை ஊற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் சந்ததியின் மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவியையும் ஊற்றுவாரா, ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவார்.
ஆசீர்வாதத்தை ஊற்றுவார்.
எங்கே ஆவி ஊற்றப்படுகிறதோ அங்கே என்ன ஊற்றப்படுகிறது?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமும் ஊற்றப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிற இடத்திலே ஆசீர்வாதமும் சேர்ந்தே ஊற்றப்படுகிறது என்பதை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். அருமையானவர்களே, ஆவி வேற ஆசீர்வாதம் வேற இல்லை. ஆவி வருகிற இடத்துல என்னவோ உண்டு, ஆசீர்வாதம் உண்டு என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம்.
ஆசீர்வாதம்.
ஆவி தானே ஊற்றாருன்னு நினைக்காதீங்க. ஆவி ஊற்றப்பட்டாலே என்ன வரும்? ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அன்றே நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் என்ன செய்யப்பட்டிருக்கிறதா? ஊற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமர் ஐந்து ஐந்துல வாசிக்கிறோம். தேவ அதாவது ஆவியால் ஊற்றப்படுகிற இடத்துல என்ன ஊற்றப்படுகிறது? தேவ அன்பு ஊற்றப்படுகிறது, தேவனுடைய ஆசீர்வாதமும் ஊற்றப்படுகிறது.
தேவராஜ் ஆசீர்வாதம்.
தேவனுடைய ஆசீர்வாதம் ஊற்றப்படுகிறது. அப்ப பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுவது எவ்வளவு அவசியம் பாருங்க. ஆமென்.
ஆமென்.
பரிசுத்த ஆவி வந்துட்டாருன்னா நமக்குள்ள என்ன வந்துடும்? ஆசீர்வாதம், தேவ அன்பு வந்துடும், தேவ ஆசீர்வாதம் வரும்.
ஆசீர்வாதம்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா. அப்ப எந்த நேரமும் நீங்க என்ன செய்யுங்க? ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியில நிரம்பி இருங்கள், ஆவியில அனலாயிருங்கள். ஒருபோதும் நீங்கள் அசதியாயிராதீங்கள். ஆவியில நிறைந்திருங்கள். அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியில நிறைந்திருங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்கள். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
கர்த்தரே ஆவியானவர்.
உம்
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
ஆமென். கர்த்தர் வேற, ஆவியானவர் வேற இல்லை. கர்த்தர்லாம் ஆவியானவர், ஆவியானவர் தான் கர்த்தர். ஆமென்.
ஆமென்.
கர்த்தரே ஆவியானவர். கர்த்தரின் ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தரின் ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. எத்தனை பேர் ஆவியில விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ள வந்து விட்டால் உங்களுக்குள்ள என்ன வந்துவிடும்? சொல்லுங்க, விடுதலை வந்துவிடும், விடுதலையும் வந்துவிடும்.
விடுதலை.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, ஹல்லேலூயா. அதுதான் ஆவியினால் நிரப்பப்படுங்க. பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நிரப்பப்படுங்கள். ஏனென்று சொன்னால் விடுதலையும் சேர்ந்தே வரும், ஆசீர்வாதம் சேர்ந்தே வரும், தேவ அன்பும் சேர்ந்தே வரும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். பரமேறி செல்வதற்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நீங்கள் எருசலேமிலே என்ன செய்வீர்கள்? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள், காத்திருங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதற்கு காத்திருக்கணும்? கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்கணும்.
பரிசுத்த ஆவி.
பரிசுத்தாவிக்காக காத்திருங்க. அல்லேலூயா. இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளல அப்படின்னா ஆண்டவரே என்னை நிரப்புன்னு சொல்லி கேளுங்க.
ஆமென்.
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் என்ன ஊற்றுவாராம்?
ஆறு.
ஆறுகளை ஊற்றுவேன்னு சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் பொய் சொல்லுவாரா? பொய் சொல்லவே மாட்டார். ஊற்றுவார், ஊற்றுவார் அவர். அப்படியே கொஞ்சமா கொடுக்கறதல்ல, ஒரு ஊற்றுவார் அவர். அப்ப ஆண்டு சமுத்திர ஆண்டவரே எனக்கு நிரப்புங்கப்பா, ஆவியால் நிரப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி இந்த வருஷத்துல இந்த துவக்கத்திலேயே கேளுங்க. ஆவியினால நிறைந்திருக்கிற ஒரு ஜீவன் நமக்கு தேவை. பரிசுத்தம் நிறைந்திருக்க எல்லா தீமைக்கும் ஆண்டவர் விலக்கி காத்துக் கொள்வார். பாருங்க, சத்துரு எவ்வளவுதான் தீமையை யோசித்தாலும் அது ஒருபோதும் என்ன செய்யாது, உங்க மேல வந்து பலிக்காது. ஆமென்.
ஆமென்.
ஆமென். சத்துருக்களுக்காக பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நீங்க யாரு? நீங்க ஒரு எந்திரம், புதிதும் கூர்மையுமான பற்குள்ள ஒரு எந்திரம். நீங்க நினைக்கலாம் நான் ரொம்ப சிறுமையும் எளிமையுமானவன். நீங்க அப்படி நினைக்காதீங்க. ஆண்டு நான் சொல்கிறார், நான் உனக்கு முன்னே போய் இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவையாக்குவேன், உனக்கு நான் செவி கொடுப்பேன், உன்னை நான்